நானே நன்னே நானே நன்னே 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 நன்னானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடைய நன்னே நானே நன்னே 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 சின்ன பொண்ணு நடைய. Seeragam Paaththikkatti sedikkuch sedi kunjam கட்டி Seeragam Paaththikkatti sedikkuch sedi kunjam கட்டி சீமான பெத்த மவ அன்ன பொண்ணு நடைய நான் செடிக்கு செடி குந்தாலமா சின்ன பொண்ணு நடைய. Seeragam Paaththikkatti sedikkuch sedi kunjam கட்டி Seeragam Paaththikkatti sedikkuch sedi kunjam கட்டி சீமான பெத்த மவ அன்ன பொண்ணு நடைய நான் செடிக்கு செடி குந்தாலமா சின்ன பொண்ணு நடைய. நன்னே நானே நன்னே நானே நன்னே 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 நன்னா நானே நன்னே அன்ன பொண்ணு நடைய ஏன் நானே நன்னே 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 சின்ன பொண்ணு நடைய. சிண்டே விரலு கதா அஞ்சு விரலு கதா அரும்பு வச்ச ரத்தினங்கோ அஞ்சே விரலு கதா அரும்பு வச்ச ரத்தினங்கோ ஆதாரம் செஞ்ச கல்லு அன்ன பொண்ணு நடைய அள்ளிக்கதான் வாங்கி வந்த சின்ன பொண்ணு நடைய. பத்து விரலு கதான் பாதம் வச்ச ரத்தினங்க பத்து விரலு கதான் பாதம் வச்ச ரத்தினங்க பாப்பானா செஞ்ச கல்லு அன்ன பொண்ணு நடைய பார்த்து எனக்கு வாங்கி வந்த சின்ன பொண்ணு நடைய. நன்னானே நானே நன்னே நானே நன்னே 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 நன்னானே நானே நே அன்ன பொண்ணு நடைய ஏ நானே நன்னே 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 சின்ன பொண்ணு நடைய. காஞ்ச உருளை மஞ்ச கண்ணாங்கடை சோப்பு மஞ்ச காஞ்ச உருளை மஞ்ச கண்ணாங்கடை சோப்பு மஞ்ச கண்ணகிய நான் குளிக்க அன்ன பொண்ணு நடைய கண்டு எனக்கு வாங்கி வந்த சின்ன பொண்ணு நடைய. நன்னானே நானே நன்னே நானே நன்னே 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 நன்னானே நானே நன்னே அன்ன பொண்ணு நடைய ஏ நானே நன்னே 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 சின்ன பொண்ணு நடைய. பச்சை உருளை மஞ்ச பாப்பாங்கடை சோப்பு மஞ்ச பச்சை உருளை மஞ்ச பாப்பாங்கடை சோப்பு மஞ்ச பத்தினிய நான் குளிக்க அந்த பொண்ணு நடைய இது பார்த்து எனக்கு வாங்கி வந்த சின்ன பொண்ணு நடைய.
Seeragam Paaththikkatti sedikkuch sedi kunjam கட்டி Seeragam Paaththikkatti sedikkuch sedi kunjam கட்டி சீமான பெத்த மவ அன்ன பொண்ணு நடைய நான் செடிக்கு செடி குந்த நம்மா சின்ன பொண்ணு நடை.